ஓம் சக்தி. எனக்கு அபிடேகம், ஆராதனை, அலங்காரம், மண்டபம், சலவை கற்கள் இவை அனைத்துமே தேவையா என்று பலரும் நினைக்கலாம். இவையெல்லாம் எனக்காக அல்ல, பலருடைய பிழைப்பிற்காகவே இவற்றை செய்யச் சொல்கிறேன். இதன் மூலம் அதிக லாபத்தை அடைய நினைப்பவர்கள் பாவ மூட்டையையே சேர்த்து கொள்கிறார்கள். நிலம், நீர், வானம், மலை, கடல் அனைத்தும் உங்கள் பிழைப்பிற்காகவே இயங்குகின்றன. நாளைய உலகம் பெண்கள் உலகம். அதனால் தான் பெண்கள் அறநிலையை வளர்க்கின்றேன். நாளைய சாம்ராஜ்யம் சாராய சாம்ராஜ்யமாகவும் அரசியல் சாம்ராஜ்யமாகவும் இருக்கலாம். ஆனால் அவையாவும் ஆதிபராசக்தி சாம்ராஜ்யத்திற்கு இணையாகாது. நாளைய உலகம் பக்தர்கள் உலகம். நாளைய உலகம் ஆதிபராசக்தி உலகம். நாளைய உலகம் ஆன்மீக உலகம். நாளைய உலகம் சக்தி உலகம். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.